அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி ஜித்னி இல்மா வர்சுக்னா ஃபஹ்மா. ஒரு நாளைக்கு 1000 நன்மைகள் நம்மளால் பெற முடியுமா? அப்படி 1000 நன்மைகளை பெறணும்னா அதுக்கு நிறைய இபாதத்தான செயல்கள் நம்ம செய்யணும். நிறைய தொழுகணும், அடுத்து ஜக்காத்து கொடுக்கணும், நோன்பு வைக்கணும், இன்னும் நன்மையான காரியங்கள் எதுலெல்லாம் இருக்கோ அது அந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே நம்ம ஈடுபடணும். அல்லது 1000 தீமைகள் நம்மளை விட்டு போகணும் அப்படின்னா இன்னுமே அதிகமான நன்மைகளை நம்ம செய்யணும். முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கால் வீங்கும் அளவிற்கு தொழுது பாவ மன்னிப்பு தேடினார்கள். அதே போல் நாமும் தொழுது மன்னிப்பு கேட்டால் தான் அந்த ஆயிரக்கணக்கான தீமைகள் நம்மளை விட்டு போகும். ஆனால் இந்த விஷயங்கள்லாம் ஒரே ஒரு வார்த்தையை கொண்டு நமக்கு கிடைக்கிது அப்படின்னாக்கா அது எவ்வளோ பெரிய ஆச்சரியமான விஷயமா இருக்கும். அப்படிப்பட்ட வார்த்தை தான் சுபஹானல்லாஹ். யாரொருவர் இந்த வார்த்தையை ஒரு நாளைக்கு 100 முறை கூறி வருகிறாரோ அவருக்கு அன்றைய தினம் 1000 நன்மைகள் எழுதப்படுகிறது அல்லது அவருடைய 1000 தீமைகள் அவரை விட்டும் போக்கப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நாம் ஒரு அற்பமாக நினைக்கக்கூடிய ஒரு அமலில் கூட எவ்வளோ பெரிய நன்மைகளை அல்லாஹ் தஆலா கொடுத்துருக்கான். நாம் பெரிய பெரிய விஷயங்களை செஞ்சால் தான் அதில் நன்மை கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இல்லை, அல்லாஹ்வை புகழ்வதை கொண்டும் நமக்கு 1000 கணக்கான நன்மைகள் எழுதப்படுது. நிச்சயமாக அல்லாஹ் கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளனாகவே இருக்கின்றான். கொஞ்சம் நினச்சி பாருங்கள், அல்லாஹ் தஆலா மட்டும் ஒரு நன்மையான செயலுக்கு ஒரு நன்மை தான் அப்படின்னு கணக்கு வச்சுருந்தான்னா நம்மளால் மறுமையில் நம்மளுடைய நன்மை நிலையை அதிகரிக்க முடியுமா? அந்த அளவுக்கு நம்மளால் நன்மைகள் செய்ய முடியுமா? முடியாதல்லவா? அதற்காகத்தான் அல்லாஹ் தாலா இது போன்ற திக்ர்கள் மூலியமாக நம்முடைய நன்மையை அதிகரிக்கிறான், அதற்கான வாய்ப்பை கொடுக்குறான். நம்ம நாள்தோறும் எவ்வளவோ விஷயங்களை பேசுகிறோம், கொள்கிறோம். அல்லாஹ்வை புகழ்கிறதுக்காக ஒரு 100 முறை சுபஹானல்லாஹ் சொல்கிறதுக்காக நம்ம நேரத்தை ஒதுக்க மாட்டோமா என்ன? தொடர்ந்து இந்த நன்மைகளை செய்து ஆயிரம் ஆயிரம் நன்மைகளை நாம் தினமும் பெறுவோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.